ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, திருமலையில் தீபாவளிக்கு நான் போயிருக்கும்போது நந்தகம் கெஸ்ட் ஹவுஸில் தங்கிட்டு வந்தாங்க. 1000 ரூபா ரூம் வாடகை இது. 1000 ரூபாயில் பார்த்தீங்கன்னா 4 காட்டேஜ் இருக்குங்க. ஒன்று வந்து சிஆர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற பாஞ்சஜன்யம் கெஸ்ட் ஹவுஸ், அப்புறம் சிஆர் ஆஃபீஸுக்கு பேக் சைடு இருக்கிற கௌஸ்தபம் கெஸ்ட் ஹவுஸ், அதுக்கப்புறம் ராம்பகிச்சா பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற, அதாவது அன்னதான கூடத்துக்கு நேர் எதிர்த்தாப்புல இருக்கிற நந்தகம் கெஸ்ட் ஹவுஸ், அப்புறம் வந்து மாத்திருஸ்ரீ வகலாதேவி கெஸ்ட் ஹவுஸ். இது நாலுமே வந்து 1000 ரூமில் தாங்க வரும். இது ஏற்கனவே நான் வந்து பாஞ்சஜன்யம், கௌஸ்தபம், மாத்திருஸ்ரீயில் 2 தடவை தங்கியிருக்கேன். பட் அந்த நந்தகம் கெஸ்ட் ஹவுஸ் இது வரைக்கும் நான் தங்கினதில்லை. 2-3 தடவை ட்ரை பண்ணேன், கிடைக்கல. அது நாம என்னங்க ட்ரை பண்ணுறது, அவங்க கொடுக்குறதா அது. நான் கிடைச்சா நல்லா இருக்குன்னு பார்த்தா 2-3 தடவை கிடைக்கல. பட் இந்த தடவை அது கிடைச்சதுன்னா கொஞ்சம் வீடியோலாம் எடுத்து போடலாம்னு நினச்சிட்டே போனேன். அதுமாதிரி 1000 ரூம் தான் புக் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி அலாட் ஆச்சுங்க. நந்தகம் கெஸ்ட் ஹவுஸும் அந்த நட அலாட் ஆச்சு. தீபாவளி அன்னைக்கு காலையில் அந்த கெஸ்ட் ஹவுஸ் புக் பண்ணியிருந்தாங்க. காலையில் 6 to 12 ஸ்லாட்டில் தான் புக் பண்ணியிருந்தேன். அவர் போய் சேர்றதுக்கு எனக்கு 11:30 11:45 ஆகிடுச்சு. அப்போ போய் அதை எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் மெசேஜ் வந்துச்சு. 20 நிமிஷம் ஆகும்னு சொல்லி கவுண்டரில் சொன்னாங்க. பட் 10 நிமிஷத்துலேயே மெசேஜ் வந்துருச்சு. திரும்ப போய் நேராக 11:50க்குலாம் போய் ரூம் எடுத்துட்டாங்க நந்தகம் கெஸ்ட் ஹவுஸ். இந்த ஆன்லைனில் ரூம் எடுக்கிறது பார்த்திங்கன்னா திருமலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு மஸ்டான விஷயங்க அது. நார்மலாக வந்து தரிசனத்துக்கு பார்த்திங்கன்னா பல வகையான தரிசனங்கள் இருக்குது. 18ஆம் தேதி ஆரம்பிக்கும் எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷனில் ஆர்ஜித சேவான்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி ஆர்ஜித சேவா கல்யாண உச்சம் ஊஞ்சல் சேவை இருக்கும். மத்தியானம் 3 மணிக்கு விர்ச்சுவல் சேவா அது ஒரு சேவை இருக்கும். அதுக்கப்புறம் அங்க பிரதட்சணம், சீனியர் சிட்டிசன், VIP break Darshan, அதுக்கப்புறம் 300 ரூபா சிறப்பு வழி தரிசனம், இந்த மாதிரி எல்லா வகையான தரிசனங்களும் இருக்குங்க. ஆனால் அக்காமடேஷன் பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி மத்தியானம் 3 மணிக்கு ஒரே ஒரு அக்காமடேஷன் மட்டும்தான். எல்லா இந்த தரிசன வகைகள் பல வகைகள் இருந்தாலும் அக்காமடேஷன் வந்து ஒன்று தான். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த அக்காமடேஷன் எப்போதுமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்குங்க. எல்லாருமே இதுக்கு தேடுவாங்க. எல்லா தரிசனமும் தனித்தனியாக எல்லாம் பிரித்து பிரித்து எடுத்தால் கூட அக்காமடேஷனுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து இதில் வர்றதுனால எப்போதுமே டஃப்பாக தான் இருக்குது. இது ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருது. திருமலையில் கிட்டத்தட்ட ஒரு 7000 8000 ரூம் வச்சுருக்காங்க. நிறைய ரூம் கொடுக்குறாங்க. இப்போல்லாம் ஆன்லைனில் அந்த ஆப் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா திருமலையில் எவ்வளோ ரூம் இருக்குது, திருப்பதியில் எவ்வளோ ரூம் இருக்குன்னு தனித்தனியாக அதிலே காட்டுறாங்க. இந்த மாதிரி நிறையா இருக்குது. அந்த மாதிரி அதை ஓப்பன் பண்ணி நம்ம புக்கிங் லிஸ்ட்டில் போய் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா அதில் ஒன்று ஒன்றுலேயும் எவ்வளோ ரூம் இருக்குன்னு காட்டும். 100 ரூமில் எவ்வளோ அவைலபிள் இருக்குது, 1000 ரூமில் எவ்வளோ இருக்குது, 1518 எவ்வளோ இருக்குன்னு தனித்தனியாக காட்டும். இந்த மாதிரி நிறைய வசதிகள் இப்போ வந்துருச்சுங்க. அதனால் இப்போ ஆன்லைனில் எடுத்துகிட்டு போகிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா ஆஃப்லைனில் நேராக நீங்கள் எடுக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நீங்கள் விடிய காலையில போனீங்கன்னா உடனே ரூம் கிடச்சிட்டு இருக்கு. இப்போலாம் ஒரு 10 மணி 11 மணிக்கு போனால் கூட 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் கிடைக்கிது. மத்தியானத்துக்கு மேலே போகணும்னு வச்சிங்களேன், கூட்டம் இல்லாமல் இருந்தால் ரூம் கிடைக்கும். அதுவும் 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும். கூட்டம் அதிகமாக இருந்ததுன்னா கவுண்டரே க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க சமயத்தில். நான் 2-3 தடவை அது மாதிரி கவுண்டர் க்ளோஸ் பண்ணி மாட்டியிருக்கேன். கன்ஃபார்மாக வந்து ரூம் நம்ம தங்கணும் திருமலையில் தரிசன டிக்கெட் எடுத்தாச்சு அப்படின்னா கொஞ்சம் முயற்சி பண்ணி ஆன்லைன்லேயே ரூம் எடுத்துக்கிறதாங்க சேஃப்.
நம்ம அதை மட்டும் எடுத்துட்டோம்னா நம்ம எப்போ நம்ம ஸ்லாட்டு பொறுத்துருக்கோமோ அந்த டயத்துக்கு கரெக்டாக நம்ம போகலாம். அழகாக நம்ம பிளான் பண்ணி போக முடியும். அப்படி சப்போஸ் ரூம் எடுக்கலைன்னு வச்சுங்க, தேவையில்லாத டென்ஷன் தான் நமக்கு. விடிய காலையில் போகணும்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஊர்லேருந்து கிளம்புறதான்னு பிளான் பண்ணணும். இல்லை நம்ம அது போய் கிடைக்குமான்னு ஒரு டவுட்லேயே நம்ம பகலில் தான் போக முடியும் அப்படின்னா போய் கிடைக்குமான்னு ஒரு குழப்பத்திலே தான் போவோம். அப்படி இல்லைன்னா வெளியில் உள்ள தனியார் மடங்கள்னால் 2-3 மடங்கள் இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லி வச்சிருக்கிறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணுறது ஆரிய சமாஜங்கிறது, இன்னொன்று பெரிய ஜீயர் மடம், அது வந்து 10 நாளைக்கு முன்னாடியே வாட்ஸ்அப்பில் புக் பண்ணுறது, அது வேறு நேரடியாக போய் எடுக்கிறதுக்கு ஒன்று. அப்புறம் புதுசாக கட்டின மடங்கள் வானமாமலை மடம், மௌனசாமி மடம் நிறைய இருக்குது, அதெல்லாம் வந்து ஃபோனில் புக் பண்ணுறது. இந்த மாதிரி தனித்தனியாக ஒன்று ஒன்று ஒரு ஒரு கேட்டகரியில் இருக்குது. ஒன்று 10 நாளுங்கிறாங்க, ஒன்று ஒரு மாதங்கிறாங்க, இன்னொன்று ஆன்லைனில் பண்ணுங்கிறாங்க. கர்நாடகா ஒன்று இருக்குது, அது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குங்க. இந்த மாதிரி பல விதமான குழப்பமாயிடும். அதுக்கப்புறம் நம்ம ஆன்லைனில் ரூம் எடுக்கலன்னு வச்சுங்க, இந்த மாதிரி தேவையில்லாத குழப்பம் நமக்கு வரும். அதனால் முயற்சி பண்ணி ஆன்லைனில் எடுக்கிறதாங்க நமக்கு சேஃப்டி. அப்படி எடுத்துட்டோம்னா அடுத்த 3 மாதம் வரைக்கும் நம்ம எந்த தொந்தரவும் கிடையாது. தரிசன டிக்கெட் எடுத்தாச்சு, அகாமடேஷன் எடுத்தாச்சு, அடுத்தது ஊருக்கு போகிறதுக்கு ட்ரெயினோ பஸ்ஸோ இல்லை நம்மளோட ஓன் வெஹிக்கிள் இருந்தால் அந்த டென்ஷனே கிடையாதுங்க. நம்ம ஃப்ரீயாக நம்ம பாட்டு கிளம்பி போயிட்டே இருக்கலாம். 3 மாதம் வரைக்கும் அதை பற்றி எந்த யோசனையும் இல்லாமல் திருப்பதி போகிற டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக முடிச்சிடலாம். இதெல்லாம் பண்ணணும்னா நம்ம வந்து 100% நம்ம அகாமடேஷன் ஆன்லைனில் எடுக்கணுங்க. போய் நம்ம அந்த அனாவசியமான டென்ஷனை தவிர்க்கிறதுக்காக தான் சொல்கிறேன். அந்த மாதிரி தவிர்த்துட்டோம்னா நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம். ஒரு 3 மாதம் முன்னாடி பார்த்தீங்கன்னா கீழே திருப்பதிலையும் எடுக்கலாம், திருமலையிலும் எடுக்கலாமா இருந்தது. இப்போ 3 மாதமாக தான் மாற்றிட்டாங்க. டிக்கெட் இருந்தால் தான் தரிசனம் அகாமடேஷன் திருப்பதியில் மாற்றின பிறகு இப்போ ஏதாவது ஒரு இடத்துல தான் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒன்று திருப்பதியில் எடுக்கணும், இல்லைன்னா திருமலையில் எடுக்கணும், ஏதாவது ஒன்று தான். நீங்கள் பிளான் பண்ணீங்க திருப்பதியில் தங்கலாமா இல்லை கீழே மேலே போய் தங்கிக்கலாமான்னு பிளான் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு அந்த மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ திருமலையில் ரூம் கிடைக்கலனா கூட என்ன செய்யலாம், கீழே திருப்பதியில் விஷ்ணு நிவாசமோ சீனிவாசம் மாதவம் ஏதாவது ஒரு காட்டேஜில் ரூம் எடுக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதாங்க, வேறு வழி இல்லை. அப்படி இல்லைன்னா நேரடியாக போய் ரூம் எடுக்கணும், இதுதான் வழி இதுக்கு. அப்படி நான் அந்த ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு தீபாவளிக்கு போயிருக்கும்பொழுது 1000 ரூம் தான் புக் பண்ணியிருந்தாங்க. மதியம் தீபாவளி அன்னைக்கு காலையில் போய் நந்தவனம் கெஸ்ட் ஹவுஸ் தான் கிடச்சிது எனக்கு. நந்தவனம் கெஸ்ட் ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிஆர் ஆஃபீஸில் இருந்து கீழே, அதாவது கோயிலுக்கு போகிற வழி இருக்கும், டவுன் கீழே இறங்கு பார்த்தீங்களா, அதுலேயே நேராக போக வேண்டியதாங்க. நம்ம சிஆர் ஆஃபீஸ்லேருந்து பஸ் ஏற முடியாது. பஸ் ஏறினா வந்து மேலே ஏறி போவாங்க. அதாவது திருமலைக்குலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழி HVC guest house, ANC, SMC இந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு போவாங்க. பட் கீழே இறங்கி போகணுங்க. கீழே இறங்கி போனால் அந்த பெருமாள் பெரிய ஒரு பெருமாள் சிலை வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல நிறைய பேர் செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துக்கிட்ட போனோம்னா பஸ்ஸெல்லாம் வரும். அங்கே பஸ் ஏறி நேராக நந்தா கெஸ்ட் ஹவுஸ் போய் இறங்கிக்கலாம். அந்த மாதிரி பஸ் வந்து அந்த ஃப்ரீ பஸ் அந்த இடத்துல இருக்குது. இந்த 50 ரூமில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கு பாருங்க, HVC, ANC, SMC, SNC, ஜிஎன்சின்னு நிறையா இருக்குங்க எல்லாமே. இந்த மாதிரி காட்டேஜ் எல்லாமே இப்போ 50 ரூபாய் மாற்றிட்டாங்க. இது எல்லாமே ஆஃப்லைன் மட்டும்தாங்க, ஆன்லைனே கிடையாது. நீங்கள் திருமலைக்கு உள்ளே என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய காட்டேஜஸ் இருக்கும். அந்த பெரிய பார்க் ஒன்று, கீதா உபதேசம் பார்க் இருக்கும். அதை சுற்றி ஃபுல்லாக கெஸ்ட் ஹவுஸ் தான். பார்க்கறதுக்கு அழகழகாக இருக்கும். எல்லாம் இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் காட்டேஜஸாக அழகாக இருக்கும் எல்லாமே. இது எல்லாமே 50 ரூபா கேட்டகரிங்க. அது கீழே 4 வீடு இருக்கும், மேலே 2 வீடு இருக்கும், மொத்தம் 6 வீடு. கீழே 4 வீடு இருக்கிறது 50 ரூபா தான், மேலே 2 வீடு இருக்கிறது 50 ரூபா தான். கீழே உள்ள 4 வீட்டில் உங்களுக்கு ரூம் அலாட்மெண்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, நேரடியாக போய் எடுக்கும்பொழுது கீழே அட்டாச்சுன்னா மேக்ஸிமம் 3 பேர் தான் தங்கலாம். ஒரு பெரிய பெட் இருக்கும், அதாவது 2 இரும்பு கட்டில் போட்டிருப்பாங்க, 3 பேர் ஃப்ரீயாக படுக்கலாம். ஒரே ரூம் மட்டும்தான் இருக்கும். அப்புறம் டாய்லெட் பாத்ரூம் இருக்கும், இது மட்டும் தான் இருக்கும். கீழே படுக்கிறதுலாம் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும், கொஞ்சம் என்ன சின்ன ரூமாக தான் இருக்கும். அது ஒரு கபோர்டு கொடுத்துருப்பாங்க, நார்மலாக போட்டு சவி எல்லாம் கிரில் கேட்டு அதெல்லாம் இருக்கும். இதுதான் கீழே உள்ள 50 ரூம். இதே மேலே உள்ள ரூம்னு வச்சுக்கோங்க, 2 ரூம் இருக்கும். ஏன்னா கீழே வந்து 4 வீடு, மேலே இதே இதுக்கு 2 வீடு தான் இருக்கும். அதில் அதனால் மேலே கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். ஒரு 7-8 பேர் தங்கினா கூட நல்லாயிருக்கும். இதே மாதிரி 2 காட்டு கொடுத்து இரும்பு கட்டில் கொடுத்துருப்பாங்க. 3 பேர் ஃப்ரீயாக படுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ரூமில் வேணால் நீங்கள் ஒரு ஒரு விரிச்சு போட்டு படுத்து தூங்குறா தூங்கலாம். அந்த அளவுக்கு வசதியாக தனியாக இன்னொரு ரூமே இருக்கும். அதில் கட்டில் இருக்காது, பட் தனியாக ரூம் இருக்கும். இப்போ எல்லா ரூம்லேயும் கெய்சர் வசதியிலேருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. அதனால் 50 ரூபா 100 ரூபா வித்தியாசம் ஒன்றும் கிடையாதுங்க. அதுவும் மாடியில் கிடச்சதுன்னா அது பிரச்சனையே கிடையாதுங்க, அது வேறு மாதிரி இருக்கும். நான் ஏற்கனவே ஜிஎன்சியில் வந்து கீழே தங்குறதையும் போட்டிருக்கேன், மேலே தங்குறதையும் வீடியோ போட்டிருக்கேன். அதிலே பாருங்கள், கீழே வந்து வேறு மாதிரி இருக்கும், மேலே வேறு மாதிரி இருக்கும். இது வந்து 50 ரூமுங்க. இது வந்து ஆஃப்லைனில் மட்டும்தான். ஏன்னா ஆன்லைனில் 50 ரூபாய் கிடையாது, மினிமம் 100 ரூபா தான். நீங்கள் ஆஃப்லைனில் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் கிடைக்கும், 100 ரூபாய் கிடைக்கும். 100 ரூபா கேட்டகரி பார்த்தீங்கன்னா அந்த சிஆர்ஒய்ஸ் பேக் சைட்லேயே பாருங்கள், பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் வந்து சுதர்சன் காம்ப்ளெக்ஸ்னு சொல்லுவாங்க, கோவர்தன் காம்ப்ளெக்ஸ்ன்னு இருக்குது. அதே காம்ப்ளெக்ஸில் நேராக போகணும்னு வச்சுக்கோங்க, அந்த PSC 1 2லாம் இருக்கும். அதாவது பில்கிரிம் அம்யூனிட்டிஸ் காம்ப்ளெக்ஸ்னு அந்த லாக்கர் வசதியெலாம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் தாண்டி நேராக போனோம்னா இந்த பாலாஜி பஸ் ஸ்டாண்ட் நேர் எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா நியூ கல்யாண் சௌத்ரின்னு ஒன்று இருக்குங்க. அதுவுமே 100 ரூபா கேட்டகரி தான். அது வந்து பெரிய மல்டி ஸ்டோரி பில்டிங். அது பாட்டு மேலே ஏறி போய்கிட்டே இருக்கும். ஒரு 1/2 கிலோமீட்டர் தூரத்துக்கு மேலே ஏறி போய்கிட்டே இருக்கும். லிஃப்ட் வசதியெல்லாம் கிடையாதுங்க. அது ஃபுல்லாகவே 100 ரூபா ரூம் தான். இந்த மாதிரி அந்த 3 கேட்டகரியும் பார்த்தீங்கன்னா 100 ரூபா ரூம், 100 ரூபா ரூம் தாங்க அது. சுதர்சன், கோவர்தன், நியூ கல்யாண் சௌத்ரி இது எல்லாமே 100 ரூபா தான். இதில் வந்து லிஃப்ட் வசதி கிடையாது. மற்றபடி ரூம் பெருசாக இருக்கும். இன்னொரு ரூம் கூட அடிஷ்னலாக சின்ன ரூம் ஒன்று இருக்கும். ஆனால் கெய்சர் வசதி இருக்கும். ஆனால் வந்து லிஃப்ட் வசதி இருக்காது. எத்தனை 3 மாடி 4 மாடி ஏறி போனாலும் நீங்கள் நேரம் ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் வருதுங்க. 50, 100 இது ரெண்டுமே வந்து ஆஃப்லைனில் வருது. ஆன்லைனில் பார்க்கும்பொழுது 100, 1000, 1518 3 கேட்டகரி இருக்குது. இதில் உள்ள 100 ரூபா கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற ராம்பகிச்சா கெஸ்ட் ஹவுஸ், அப்புறம் கோயிலுக்கு வடக்கு மாட வீதி பக்கத்தில் இருக்கிற வராகசாமி கெஸ்ட் ஹவுஸ், அதுக்கப்புறம் அந்த ரவுண்டானா இருக்கு பாருங்க, அந்த லீபாக்சி சர்க்கிள்னு சொல்லுவாங்க, அந்த பெருமாள் சிலை ஒன்று வச்சு ஃபோட்டோ எடுக்கிறான்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது பக்கத்தில் சப்தகிரின்னு கெஸ்ட் ஹவுஸ் இருக்கும். இந்த 3 கெஸ்ட் ஹவுஸும் 100 ரூபா கேட்டகரி தாங்க வருது. இதில் என்ன வசதினா இதை வந்து இதே மாதிரி தாங்க, எல்லாம் பெரிய ரூமாக இருக்கும், ரொம்ப நீட்டாக அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இதே கட்டில் வந்து நல்ல பெரிய கட்டில், 4 பேர் படுக்கிற மாதிரி நல்ல கட்டில் அழகாக போட்டிருப்பாங்க. மற்றபடி எல்லா வசதியும் இது அங்கே எல்லாத்துலேயும் நார்மலாக இருக்க மாதிரி தாங்க இருக்கும். என்ன ஒரு வித்தியாசம் இதுலன்னா, இதில் வந்து மேலே ஏறி போகிறதுக்கு லிஃப்ட் வசதி வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து 3வது மாடி 4வது மாடி கிடச்சிதுன்னு வச்சுங்களேன், 3 மாடி இருக்குது, எல்லா ஃப்ளோர்லையும் இருக்குது. அந்த 3வது மாடிக்கு போகணுன்னா நீங்கள் வந்து லிஃப்ட் வசதி இருக்குது, அதில் ஏறி போகலாம். அதுதான் அந்த ஆஃப்லைனுக்கு ஆன்லைனுக்குள்ள வித்தியாசம் இப்போ தான் இப்போதைக்கு வச்சுருக்காங்க. இதுவும் 100 ரூபா தான், அதுவும் 100 ரூபா தான். வித்தியாசம் வந்து இந்த மாதிரி தான் இருக்குங்க. கோயிலுக்கு நேர் எத்தாப்புல இருக்கும். அது ஒரு முக்கியமான விஷயம். ராம்பகிச்சாலும் சரி, வராகசாமி கெஸ்ட் ஹவுஸும் சரி, ரொம்ப ரொம்ப கிட்ட எங்கள் கோயிலேருந்து. இது ரெண்டு தான் 100 ரூபா உள்ள வித்தியாசம். அதுக்கப்புறம் 1000 ரூபா கெஸ்ட் ஹவுஸ்னால் ஏற்கனவே சொன்ன பாருங்க, 4 கேட்டகரி, இது 4மே இருக்குங்க. 4மே பார்த்தீங்கன்னா 6 மாடி பில்டிங் எல்லாமே, எல்லாம் லிஃப்ட் வசதியோடு இருக்கும். அண்டர் கிரவுண்ட் கார் பார்க்கிங் இருக்கும், பக்காவாக இருக்கும். இது பக்கத்துலேயே மொட்டை அடிக்கிற இடமும் இருக்குங்க. இப்போ நந்தகம் கெஸ்ட் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடியிலேயே மொட்டை அடிக்கிற இடம் வச்சிருக்காங்க. அந்த பில்டிங் அண்டர் கிரவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா தனியாக கல்யாண கட்டான்னு மொட்டை அடிக்கிற இடம் வச்சிருக்காங்க. பக்கத்தில் உள்ள மாத்திரை நந்தகத்துக்கும் சேர்த்து இதுதான். இல்லை ராம்பகிச்சா கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, அதுக்கும் சேர்த்து இங்கே வந்து மொட்டை அடிச்சுக்கலாம். அந்த மாதிரி இடம் வசதி இருக்குது இந்த இடத்துல. இது வந்து 1000 ரூம். 1518னா இதே மாதிரி ஏசி ரூம் அது. அதில் ஒரு 6 கேட்டகரியில் ரூம் இருக்குது, 6 கேட்டகரியில் காட்டேஜ் இருக்குது. அதில் எல்லாமே தனித்தனியாக இருக்குங்க. அது 2 வீடு, 2 பெட்ரூமு, ஒரு 2 ஏசி, தனித்தனியாக பாத்ரூம், இந்த மாதிரிலாம் இருக்கிற வசதிகள் தான் 1518. அது ஏசி ரூம். அது இதெல்லாம் நான் 1000 ரூம் தான் புக் பண்ணிட்டு போயிருக்கும்பொழுது அன்றைக்கி 12 மணிக்கு போய் 1000 ரூம் தாங்க எடுத்தேன்.
நந்தவனம் கெஸ்ட் ஹவுஸுக்கு அங்கே போகிறதுனால, கீழே போகிறதுனால நான் அந்த இடத்துல அந்த சிஆர் ஆஃபீஸ்லேருந்து இறங்கி வெளியில் வந்து அந்த பெருமாள் சிலை இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுக்கிட்ட நின்னேன். பஸ் வந்தது. பஸ்ஸில் ஏறி தாங்க நந்தகம் கெஸ்ட் ஹவுஸ் போனோம். பஸ்ஸு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அந்த சர்க்கிள், அந்த சைடில் வர்றது. திடீர்னு பார்த்தீங்கன்னா 2 பஸ் அந்த மாதிரி வரும், அப்புறம் கொஞ்சம் லேட்டாக வரும். நிறைய கார் வந்து கேட்டே இருப்பாங்க, ஏறி வரீங்களா நந்தகம் கெஸ்ட் ஹவுஸ் பக்கத்தில் எங்கே போகணும் சொல்லுங்கள், இறக்கி விட்றேம்பாங்க. அதிகபட்சமாக நந்தகம் கெஸ்ட் ஹவுஸ் போகிறதுக்கு அதிகம் அங்கேருந்து போனால் ஒரு 3/4 கிலோமீட்டர் இருக்குங்க. ஜீப்புனா ஆளுக்கு 20 ரூபா கேட்பாங்க, கார்னா மேக்ஸிமம் 100 ரூபா கேட்பாங்க. நந்தகம் கெஸ்ட் ஹவுஸ் இறங்கிக்கலாங்க. போய் நேராக அந்த சிலையிலேருந்து கீழே இறங்கி போயிட்டே இருக்கும். ராம்பகீச்சா பஸ் ஸ்டாண்டு வரும். அதையும் தாண்டி நேராக போனோம்னா ரோடு லெஃப்ட்டில் திரும்பும். திரும்பின உடனே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் பெரிய பில்டிங்காக இருக்கும். ஒரு மாதிரி பிங்க் கலரில் பில்டிங் இருக்கும். அதுதாங்க நந்தகம் கெஸ்ட் ஹவுஸ். என்ட்ரன்ஸ் வந்து நீங்கள் மேலே ஏறி போகணும். மறுபடியும் ரைட்டில் ரோடு திரும்பும். திரும்பின உடனே பார்த்தீங்கன்னா நந்தகம் கெஸ்ட் ஹவுஸ் என்ட்ரன்ஸ் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய பில்டிங் இருக்கும். அது வந்து மாத்திர ஸ்ரீ வகலாதேவி கெஸ்ட் ஹவுஸ். இது ரெண்டுமே 1000 ரூபாய் காட்டேஜ் தான். நந்தகம் கெஸ்ட் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பிரமாதமாக இருக்குங்க. ரொம்ப அழகாக டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வாசலில் ஒரு அழகான ஒரு ஹோட்டல் ஒன்று வச்சிருக்காங்க. ஒரு அருமையான ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ஹோட்டல் அது. திருமலையை பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட் ஃபுட்டுங்கிற பேர் இருக்குது எல்லாமே பார்த்தீங்கன்னா உட்காரத்துக்கு இடம் கிடையாது. நின்றுக்கிட்டு தான் நீங்கள் சாப்பிட்ணும். இல்லைன்னா மழை இல்லைன்னா கீழே பெரிய பெரிய ஜம்காலாம் வச்சு வச்சிருப்பாங்க, அதில் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். பட் எல்லாமே ரொம்ப சீப்பாக இருக்குங்க. திருமலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரே ரேட்டு தான். 2-3 ரேட்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து ஹை குவாலிட்டி நல்ல வெஜிடேரியன் ஹோட்டல், உள்ளே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஹோட்டல்ஸ்லாம் அது வேறு மாதிரி இருக்கும், அது ரேட்டு வேறு மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து இந்த கேட்டகரி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ரேட்டு தாங்க. எல்லா ஃபாஸ்ட் ஃபுட்டும் ஒரே மாதிரி ரேட்டு தான் இருக்கும். குவாலிட்டி எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரே மாதிரி தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. டேஸ்ட்டு தான் கொஞ்சம் அவங்கவுங்க செய்கிற கை பக்குவத்தை பொறுத்து அது கொஞ்சம் டேஸ்ட் வித்தியாசப்படும். இந்த இடத்துல ஃபாஸ்ட் ஃபுட் வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. அது ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருக்காங்க, எல்லாமே இருக்குன்னு தான் சொல்லணும். அதில் உட்காந்து சாப்பிடலாம். வாசலில் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு அருமையான ஃபாஸ்ட் ஃபுட் அது. அதுக்கப்புறம் நந்தா கெஸ்ட் ஹவுஸ் உள்ளே போகணும்னு வச்சுங்க, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ரிசப்ஷன் வச்சுருக்காங்க. அங்கே போய் நம்ம ஃபோட்டோ இந்த நம்ம ரிசிப்ட் கொண்டு கொடுத்தோம்னா அவங்க அதை நம்ம நின்று ஃபோட்டோ எடுப்பாங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்ம ரிசிப்ட் வாங்கிட்டு அவங்க ஒரு ஸ்லிப் ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஸ்லிப்பில் நம்ம எத்தனை மணிக்கு எங்கள் ரூம் எடுத்திருக்கோம், திரும்ப எத்தனை மணிக்கு காலி பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அதில் இருக்குங்க. அவங்கள்ட்ட நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணால் போய் கேட்கலாம். நீங்கள் ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நான் போகும்போது அவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் சார் வாங்க அப்படின்னாங்க. அது திரும்ப வந்துட்டாங்க. நான் எக்ஸ்டெண்ட் பண்ணுற ஐடியா எனக்கு இல்லை, ஆனாலும் சும்மா ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன், பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. அங்கே அந்த ஸ்லிப்பை வாங்கிட்டு வெளியில் தள்ளி வந்தோம்னு வச்சுங்களேன், ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா 3 பேர் அங்கே சாவியோட உட்காந்துருப்பாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு ஃப்ளோரும் ஒரு ஒரு ஆளுக்கு பிரித்து வச்சிருக்காங்க. எந்த ஃப்ளோர்னு சொன்னோம்னா அந்த ஃப்ளோர் ஆள்கிட்ட போயிட்டு நம்ம சாவி வாங்கிக்கணுங்க. அங்கே ஒரு கையெழுத்து லெட்ஜரில் கையெழுத்து போட சொல்லுவாங்க. போட்டு அங்கேயே சாவி வாங்கிக்கணும். மற்ற பில்டிங் மாதிரி வெளியில் போக வேண்டிய வேலை கிடையாது. அது மாதிரி அந்தந்த ஃப்ளோருக்கு போக வேண்டிய வேலை கிடையாது. இந்த ரிசப்ஷன் பக்கத்துலேயே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே அங்கே ஆள் இருப்பார், அவர்கிட்ட நம்ம சாவி வாங்கிக்கலாம். வாங்கிட்டு வெளில வந்தோம்னா அந்த பெரிய ஹால்லேயே ஓரமாக லிஃப்ட் வச்சுருக்காங்க. 2 லிஃப்ட் இருக்குங்க. எல்லா 1000 ரூம்லேயும் அருமையான லிஃப்ட் வசதியோட பக்காவாக வச்சுருக்காங்க. இங்கே லிஃப்ட் ஆப்ரேட்டராக வச்சுருப்பாங்க இந்த பில்டிங்கெல்லாம். அங்கே போனீங்கன்னா லிஃப்ட் ஆப்ரேட்டர் இருப்பார், அவர்கிட்ட சொல்லி எந்த ஃப்ளோர்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நேராக மேலே ஃப்ளோருக்கு போயிடலாங்க. ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. எப்போதுமே 24 மணி நேரம் லிஃப்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்குது. மேலே ஏறி எந்த ஃப்ளோர்னு போனோம்னா நம்ம போயிடலாம். அந்த மாதிரி தான் எனக்கு வந்து 4th ஃப்ளோரில் தான் ரூம் அலாட்மெண்ட் ஆயிருந்துச்சு.
நந்தகம் கெஸ்ட் ஹவுஸ் கொஞ்சம் பெரிய கெஸ்ட் ஹவுஸுங்க. அது நல்ல ஒரு ஸ்கொயராக பெரிய பில்டிங்காக இருக்கும். இப்போ கீழே திருப்பதியில் பார்த்தீங்கன்னா அந்த மாதவம் கெஸ்ட் ஹவுஸ் இந்த மாதிரி தான் பெரிய பில்டிங்காக இருக்கும். ஆனால் நடுப்புற வந்து ஓப்பன் பிளேஸ் இருக்கும், சுற்றி பில்டிங் கட்டியிருப்பாங்க. ஆனால் நந்தகம் கெஸ்ட் ஹவுஸ் அப்படி இல்லைங்க. நடுப்புறமும் பில்டிங் இருக்கும், சுற்றியும் பில்டிங் இருக்கும். அப்போ நடுப்புற போகிறதுக்கு வழி எப்படி இருக்குன்னா எக்ஸகனலாக இருக்கும், வளைஞ்சு வளைஞ்சு போகும், கிராஸ் கிராஸாக ரூட்லாம் இருக்கும். அதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் போகணும். அங்கங்கே போர்டு போட்டிருப்பாங்க. ஆனால் இந்தந்த ரூம் இந்தந்த ரூம் வழியில் இருக்குன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதை தேடி கண்டுபிடிச்சிட்டு கரெக்டாக நம்ம போகலாம். எல்லாத்துக்கும் கரெக்டாக போர்டு நம்பர் போட்டிருப்பாங்க. இந்தந்த ஃப்ளோ இந்தந்த கேரிடாரில் இந்தந்த ரூம் இருக்குன்னு போட்டிருப்பாங்க. அதை நான் கண்டுபிடிச்சி நம்ம நேராக போகலாங்க. அந்த கெஸ்ட் ஹவுஸ் போனாங்க. ரூம் ரொம்ப பிரமாதமாக இருந்ததுங்க. அது இந்த காரிடாரு ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. 1000 ரூம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பள பள பளன்னு அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க, சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறாங்க. கரெக்டாக நம்ம தேடி பிடிச்சி அந்த ரூமுக்கு போனோம்னா ரூமில் கதவை திறந்துட்டு உள்ளே போனோம்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க ரூம். மாத்ருஸ்ரீ வகலாதேவி எந்த அளவுக்கு அழகாக இருந்ததோ அதே மாதிரி கொஞ்சம் கூட மாறலைங்க, அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. நான் 1000 ரூம் வந்து முதல் முதல்ல மாத்ருஸ்ரீயில் போகும்பொழுது வேறு வித்தியாசமாக இருந்தது. ஏற்கனவே மாத்ருஸ்ரீ தங்கியிருக்கேன், அந்த மாதிரிலாம் இல்லை. கௌஸ்தமம் பாஞ்சஜன்மம் தங்கியிருந்தேன், அப்போல்லாம் வேறு மாதிரி தான் இருந்தது. ஆனால் லாஸ்ட் டைம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி மாத்ருஸ்ரீ போகும்பொழுது அப்போ தான் அந்த வித்தியாசமாக இருந்துச்சு. அது நிறைய போன தடவை கூட வீடியோ ஒன்று எடுத்து போட்டேன் போன வருஷம். அவ்வளோ அதே மாதிரி சேம் தான் இப்பயும் மாற்றிருக்காங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நந்தகம் கெஸ்ட் ஹவுஸில் போய் பார்க்கறதுக்காக போனாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அது கொஞ்சம் கூட மாறல, மாத்ருஸ்ரீ மாதிரி அப்படியே நல்ல மரக்கட்டில் ஒன்று, நல்ல பெரிய கட்டில், 4 பேர் ஃப்ரீயாக படுக்கிற அளவுக்கு 2 டபுள் காட்டு அருமையாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரியே ஒரு மிகப்பெரிய சோஃபா, 2 பேர் தனித்தனியாக சிங்கிள் சோஃபா 2 பிரமாதமாக போட்டிருக்காங்க. ஒரு 3 ஸ்டார் ஹோட்டலில் என்னென்ன வசதி இருக்குமோ அதே அளவு அப்படியே போட்டிருக்காங்க. அது தவிர அடுத்தது ஒரு பங்கர் பெட்டு. பங்கர் பெட்டுனாலே எல்லாருக்கும் பிடிக்கும். நம்ம தனியாக போய் அதில் படுத்துக்கலாம் தான் எல்லாரும் சொல்லுவாங்க. உடனே 4 பேர் போனோம்னா உடனே சொல்லுவாங்க, நான் போய் அந்த பெட்டில் படுத்துக்கிறேன்னு எல்லாரும் ஃபேமிலியில் உள்ள சொல்லுவாங்க. அந்த மாதிரி தனியாக அழகாக இருக்குது அந்த பங்கர் பெட்டு. அதுக்கப்புறம் வழக்கம் போல் நெட்லானு, பெரிய பெரிய ஜன்னல், அதுக்கெல்லாம் நெட்லானு. ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு பதில் ஒரு பெரிய கிரானைட் டேபிள் டாப் போட்டிருக்காங்க. அந்த கிரானைட் டேபிள் டாப்பில் ஃபுல்லாக நம்ம திங்ஸ்லாம் வச்சுக்கலாங்க. அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. கீழே கப்போர்டு வச்சுருக்காங்க. கிரானைட் டேபிள் டாப் மேலே ஒரு மிகப்பெரிய மிரர் ஒன்று சூப்பராக இருக்குங்க. பெரிய மிரராக அழகாக வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அந்த பக்கம் போனோம்னா சர்வீஸ் ஏரியா வச்சுருக்காங்க. அந்த சர்வீஸ் ஏரியாலையும் தனியாக ஒரு சின்ன ட்ரெஸ் மாற்றிக்கிற மாதிரி அந்த இடம் சின்ன சர்வீஸ் ஏரியா. அந்த இடத்துல ஒரு டேபிள் டாப், பெரிய ஒரு கிரானைட் டேபிள் டாப் போட்டிருக்காங்க. அதில் நல்லா கப்போர்டுலாம் வச்சுருக்காங்க. 2 டஸ்ட்பின்னு, அந்த இடத்துல ஒரு மிரர், வாஷ் பேஷன் ப்ளஸ் அந்த இடத்துல ஒரு மிரர். ரொம்ப ரொம்ப கம்ஃபர்ட்டான ரூம் அது. இந்த மாதிரி ஒரு 1000 ரூபாய்க்கு அந்த 3 ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சில் ஃபஸ்ட் கிளாஸ் ரூம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாத்ரூம் டாய்லெட் இருக்குங்க. பாத்ரூம் டாய்லெட் பார்த்தீங்கன்னா இந்தியன் வெஸ்டர்ன் ரெண்டுமே இருக்கும். இந்த 1000 ரூமில் அதுதாங்க மிகப்பெரிய வசதி. இந்தியன் டாய்லெட்டும் வச்சுருக்காங்க, வெஸ்டர்ன் டாய்லெட்டும் வச்சுருக்காங்க. பெரிய பெரிய ஹோட்டலில் போனால் கூட ஏதாவது ஒன்று இந்தியன் டாய்லெட் வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்கும், இந்தியன்லாம் இருக்காது. நார்மலாக ஒன்று தான் வச்சுருப்பாங்க. பட் இந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு ஒரு பக்தர் ஒரு ஒரு மாதிரி வருவாங்க. அவங்க வந்து அந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணிக்கணுங்கிற மாதிரியே தனித்தனியாக ரெண்டுமே வச்சுருக்காங்க. கெய்சர், மிகப்பெரிய கெய்சர் வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக வச்சுருக்காங்க. அந்த ஒன்று ஒன்றையும் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து பண்ணுற மாதிரி அழகாக செட் பண்ணியிருக்காங்க. இந்த 1000 ரூமில் அதுதாங்க மிகப்பெரிய ஒரு வசதி. இதில் இந்த 100 ரூம் ஆன்லைனில் எடுத்தால் கூட சின்ன சின்னதாக மைனர் ப்ராப்ளம் வந்துட்டு இருக்கும். அதை கண்டுக்க மாட்டாங்க, பெருசாக விட்டுருவாங்க. ராம்பகிச்சால் லாஸ்ட் டைம் போகும்போது கூட ஒரு பைப்பு உடஞ்சிருந்துச்சு. அது சாதாரண மாற்றிருக்கலாம், ஆனால் அதை மாற்றல, சும்மா அப்படியே விட்டுருக்காங்க, பரவாயில்ல விட்டுற மாதிரி இருந்தது. பட் இந்த 1000 ரூமில் நீங்கள் குறைய சொல்ல முடியாது.
நல்லா அழகான பெட்டு, அழகாக அந்த கம்பளிலாம் அழகாக மடித்து போட்டு சுத்தமாக இருக்குங்க. பல பல பலன்னு வச்சுருக்காங்க. ஒன்று கூட அழுக்குங்கிற பேச்சே கிடையாதுங்க. அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. இந்த பெட்டு ப்ளஸ் அந்த பங்கர் பெட்டு, அந்த சோஃபா ப்ளஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிள், அந்த செட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரியே இருக்குங்க. அது அவ்வளோ அழகாக இருந்தது அந்த ரூமு. நம்ம போனோம்னா அந்த ரூம் வந்து காலி பண்ணுறதுக்கு மனசு வராது. அவ்வளோ அழகாக இருக்குது அந்த ரூமு. அந்த மாதிரி இருந்தது. ரூம் எடுத்து எல்லாத்தையும் லக்கேஜ்லாம் வச்சுட்டு திரும்ப 1 மணி கிளம்பி அன்னதானம் கொடுத்து சாப்பிட போனாங்க. சாப்பிட்டு நேர் எதிர்த்தாப்புல அன்னதான கூடம். இதில் இந்த Nandagam guest house, Mathrisri guest house ரெண்டுலையுமே என்ன வசதினா, அந்த பில்டிங்க்கு நேர் ஆப்போசிட்டில் தாங்க ரோடை கிராஸ் பண்ணால் அடுத்து அன்னதான கூடம் தான் இருக்கும். அதனால் வந்து அந்த அன்னதான கூடத்து அடுத்தது கோவில். ரொம்ப ரொம்ப நியர்பை எல்லாமே இது. இந்த நந்தகம் கெஸ்ட் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் உள்ள வசதிகள் என்னென்னா, ரூம் வந்து ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. அதை விட முக்கியம், கோயிலுக்கு நேர் எதிர்த்தாப்புல இருக்குது. அன்னதான கூடத்துக்கு ரொம்ப ரொம்ப கிட்டக்க இருக்குது. அதெல்லாம் விட முக்கியம், இந்த நந்தகம் கெஸ்ட் ஹவுஸுக்கு கீழே தான் மொட்டை அடிக்கிற இடம் இருக்குங்க. சைடில் வழி வச்சுருக்காங்க. அது வழியாக நேராக போனோம்னா மொட்டை அடிக்கிற இடம் இருக்குது. கல்யாண கட்டான்னு சொல்லக்கூடிய மொட்டை அடிக்கிற இடம் இந்த நந்தகம் கெஸ்ட் ஹவுஸ் கீழேயே இருக்குது. நீங்கள் எதுக்காக மொட்டை அடிக்கிறதுக்கு தனியாக தேடிக்கிட்டு கோயில்கிட்ட போக வேண்டிய அவசியம் கிடையாது. இது கீழே இருக்கிறதுனால நீங்கள் வந்து இங்கே கீழே அடிச்சுட்டு திரும்ப மேலே ஏறி வந்து குளிச்சு உங்கள் ரூம்லேயே குளிச்சிக்கலாம். சாதாரணமாக மொட்டை அடிக்கிற இடத்துலயே குளிக்கிற இடம், பாத்ரூம்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. வெந்நீர் கூட அந்த இடத்துல வரும். நம்ம எடுத்துகிட்டு போய் குளிச்சிக்கிற மாதிரிலாம் இருக்கும். ஆனால் நீங்கள் நந்தகம் கெஸ்ட் ஹவுஸ்லையோ பக்கத்தில் உள்ள மாத்திரை ஸ்ரீ வகலாதேவிலையோ நீங்கள் தங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் அங்கே குளிக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. ஜஸ்ட் அங்கே போய் மொட்டை அடிச்சுக்கிட்டு வெளியில் வந்துடலாம். நேராக ரூமுக்கு போய் நீங்கள் குளிச்சிக்கலாம். அந்த மாதிரி வசதி நந்தகம் கெஸ்ட் ஹவுஸில் இருக்குது. இதுமாதிரி உங்களுக்கு 1000 ரூம் உங்களுக்கு மாதிரி வசதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா இந்த 1000 ரூம் எடுங்க. 7-8 பேர் வந்தால் கூட நிம்மதியாக தங்கிட்டு வரலாங்க. அந்த மாதிரி வசதியாக இருக்கும். கட்டிலில் 4 பேர் ஃப்ரீயாக படுக்கலாம். அந்த பங்கர் பெட்டில் ஒரு ஆள் படுக்கலாம். அது தவிர கீழே இடம் இருக்குது. அதில் கூட நீங்கள் போர்வை விரிச்சு போட்டு தாராளமாக படுக்கலாங்க. இந்த பூச்சி தொல்லையெல்லாம் இல்லை. நார்மலாக 100 ரூம்லாம் பார்த்தீங்கன்னா, 50 ரூம் பார்த்தீங்கன்னா கரப்பான்பூச்சி அதுன்னு கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். இந்த 1000 ரூம்லாம் அதெல்லாம் இல்லைங்க. ரொம்ப ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. அதனால் அந்த மாதிரி ஒரு 7-8 பேர் போனால் கூட தங்கக்கூடிய அருமையான ரூமுங்க அது. ஃபேமிலியாக வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா அதில் மொத்தமாக தங்கிட்டு போயிடுவாங்க எல்லாருமே. அதனால் அதுக்கெல்லாம் கம்ஃபர்ட்டு தான் அந்த ரூம் இருக்கும். நல்லா பெருசாகவே இருக்குது. அதுமாதிரி இந்த கெஸ்ட் ஹவுஸை விட்டு வெளியில் வந்தோம்னு வச்சிங்களேன், பாபநாசனம் போகிறதுக்கு இல்லை ஸ்ரீராமர் பாதம் போகிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பஸ் ஸ்டாப்பிங் வச்சுருக்காங்க. ஃப்ரீ பஸ் ஸ்டாப்பிங் அந்த இடத்துல தான் இருக்குது. நீங்கள் நார்மலாக டிடிடி உள்ளே சுற்றி வருது ஃப்ரீ பஸ்ஸு, அந்த ஸ்டாப்பிங் அங்கே தான் இருக்குது. அந்த இடத்துலேருந்து நீங்கள் பாபநாசனம் போகிறதுக்கு பஸ் ஸ்டாப்பும் அங்கேயே இருக்குது. அதனால் வெளியில் வந்தாலே போதுங்க, பஸ் ஸ்டாப்பில் பஸ் ஏறிக்கலாம். திரும்ப இறங்குறது அந்த இடத்துல வந்து இறங்கிக்கலாம். திருமலையில் உள்ள கடைசி ஸ்டாப்பிங் அதுதான். அதில் ஏறினோம்னா அடுத்தது கோபார் கேட்டாமல் அதுக்கடுத்து நேராக பாபநாசனம் ஆகாச கங்கா போகிற ஒன்று வந்துருங்க. அதுமாதிரி வசதியான இடங்க அந்த நந்தகம் கெஸ்ட் ஹவுஸும் மாத்திரை ஸ்ரீ வகலாதேவி கெஸ்ட் ஹவுஸும். 1000 ரூமில் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கெஸ்ட் ஹவுஸில் நந்தகம் கெஸ்ட் ஹவுஸ், மாத்திரை ஸ்ரீ வகலாதேவி கெஸ்ட் ஹவுஸ்லாம் கிடைச்சதுன்னா உண்மையிலேயே நீங்கள் வந்து அதிர்ஷ்டசாலி தான். வாய்ப்பு இருக்கும்போது இந்த 1000 ரூம் எடுங்க. கன்ஃபார்மாக அந்த ரூமில் ஏதாவது ஒன்று கிடைக்கும். நந்தகம், மாத்திரை ஸ்ரீ வகலாதேவி, கௌஸ்தவம் இல்லைன்னா பாஞ்சஜன்யம் கெஸ்ட் ஹவுஸ், இது 4 இருக்கும். இப்போ லேட்டஸ்ட்டாக நான் போயிட்டு வந்தது நந்தகம் கெஸ்ட் ஹவுஸ். அதுக்கு முன்னாடி போன வருஷம் போனது மாத்திரை ஸ்ரீ வகலாதேவி. இன்னும் அந்த 2 ரூம் நான் ஏற்கனவே போயிருக்கேனே தவிர இப்போ லேட்டஸ்ட்டாக மாடிஃபை பண்ண பிறகு இன்னும் போகல. அடுத்த நாளாக போகும்போது ட்ரை பண்ணி பார்க்குறேன். போய் கிடச்சிதுன்னா அதோட வீடியோவும் சேர்த்து போடுறாங்க. இப்போ ரெண்டாவது வீடியோ நந்தகம் கெஸ்ட் ஹவுஸ். ஏற்கனவே ராம்பகீச்சா கெஸ்ட் ஹவுஸ் வீடியோ போட்டிருக்கேன். அது மாதிரி ஜிஎன்சியில் வந்து 50 ரூமு, கீழே உள்ள ரூமு, மேலே உள்ள ரூம் ரெண்டுமே தனித்தனியாக போட்டிருக்கேன். எந்த மாதிரி காட்டேஜ் இருக்கும், 50 ரூம் எப்படி இருக்கும், 100 ரூம் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க அந்த என்னோடய வீடியோவில் பாருங்கள். என்னோடய சேனலை ஓப்பன் பண்ணி அதில் ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா திருமலா அக்காமடேஷன் ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா வரிசையாக திருமலையில் உள்ள எல்லா காட்டேஜும் இருக்கும். எல்லா காட்டேஜும் என்னங்க, நான் போய் பார்த்துட்டு வந்த காட்டேஜ், நான் போட்ட வீடியோஸ் இதெல்லாம் இருக்கும். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துங்க. மறுபடியும் இந்த மாதிரி திருமலையில் உள்ள அக்காமடேஷன் டீட்டெயில்ஸோட இல்லைன்னா திருமலையில் உள்ள அப்டேட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னோடய சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.